வணக்கம் நண்பர்களே. திரை இசைத்துறையில எத்தனையோ ஜாம்பவான்கள் கொடிகட்டி பறந்தாலும் ஒரு சில பேர் வந்து அப்பப்ப ஒரு சில பாடல்களை பாடி தாங்களும் புகழின் உச்சத்துக்கு போய் சென்ற பல நபர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை பத்தி தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற ஒரு பின்னணி பாடகி, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாடகரை பத்தி பார்த்திருந்தோம், இப்ப வந்து பின்னணி பாடகியை பத்தி பார்க்க போறோம். இவங்க வந்து தமிழ்ல சில பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற இந்த பாடல் வந்து இவங்க தமிழ்ல பாடின முதல் பாடல். இந்த பாடலை பாடின இந்த பாடகிய இன்றளவுக்கு வந்து பலருக்கும் தெரியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இவங்க வந்து தமிழ்ல ஒரு சில பாடல்கள் மட்டுமே பாடியிருக்காங்க. அதையும் தாண்டி மலையாளத்திலும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்க தெலுங்கு கன்னடத்துல மிகப்பெரிய பிரபலம். உங்களுடைய ஆர்வத்தை தூண்ட விரும்பல. இவங்க பாடின இந்த முதல் பாடலை இப்ப நீங்க கேளுங்க.
உன்னைத்தானே தஞ்சம்
சரி நண்பர்களே, இவங்க தமிழ்ல பாடின முதல் பாடல் இதுதான். மொத்தமா வந்து இவங்களுடைய வந்து இசை வாழ்க்கை பயணத்துல இவங்க பாடின நாலாவது பாடல் இதுதான். AVM தயாரிப்புல SP Muthuraman இயக்கத்துல 1984 அக்டோபர் 22 வெளியான படம் தான் நல்லவனுக்கு நல்லவன். இந்த படத்துல வந்து ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துக்கு வசனம் எழுதுனது விசு அவர்கள். இந்த படத்துல வர்ற இந்த பாட்டுக்கு ஒரு புதுமையான குரலை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இளையராஜா ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவருடைய குருநாதர் GK Venkatesh அவர்களை வந்து சந்திக்கும் போது அவர் தான் வந்து இவங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவங்களுடைய பெயரை வந்து நான் சொல்லாமலே போய்கிட்டு இருக்கேன். இவங்களுடைய பெயர் manjula gururaj.
உயிர் பூவெடுத்து ஒரு மாலை
manjula gururaj அவர்களை இளையராஜா கிட்ட அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளையராஜாவினுடைய குருநாதர் GK Venkatesh அவர்கள் தான். இந்த குரல் நல்லா இருக்கும், உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல வந்து இந்த குரலை வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. உடனே சொன்னாராம் இளையராஜா, இன்னைக்கு மதியமே வந்து ஒரு ரெக்கார்டிங் இருக்கு, நீங்க பாடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து தமிழ் வந்து அந்த அளவுக்கு உச்சரிப்பு சரியா வராதான், தமிழ் மொழியே தெரியாதான், எப்படி போய் நம்ம அங்க பாடுறது, ஆல்ரெடி அங்க வந்து சுசீலா ஜானகி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருக்காங்க, அவங்களுக்கு இணையா நம்மளால பாட முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இளையராஜா வாங்க நான் உங்களை பாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கை கொடுத்து கூப்பிட்டு போயிருக்காரு.
விழி நீ தெளித்து ஒரு கோலமிட்டு
அந்த காலங்களில் வந்து ஒரே ட்ராக்காக தான் எடுப்பாங்க, தனித்தனியாக பிரிச்சல எடுக்கிறதுல ஒரே டேக்கில் வந்து எல்லாரும் பாடி முடிக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க அங்கே போனோடனே நமக்கு வந்து கூட சேர்ந்து பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா KJ Yesudas அவர்கள் தான் பாட போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ரொம்பவே பதட்டம் அதிகமாக இருந்திருக்கு. நீங்க எந்த ஒரு பதட்டமும் பட வேணாம், நான் சொல்றதை நீங்க அப்படியே பாடுனா போதும் அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்திருக்காரு.
உன்னைத்தானே தஞ்சம்
இதுல ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தமிழே தெரியாது, ஆனா இந்த பாட்டை பாடியிருக்காங்க. பின்னால பாத்தீங்கன்னா இந்த பாடல் தமிழ்ல வந்து ஒரு பயங்கரமான ஹிட் பாடல் ஆயிடுச்சு. இவங்களுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு, நம்ம வந்து அப்ப சரியாதான் உச்சரிச்சு பாடியிருக்கோமா, இவ்வளவு பெரிய ஹிட் பாடல் ஆயிருக்கு, அப்ப அந்த அளவுக்கு வந்து நம்ம பாடியிருக்கோமா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கே பெருமைப்பா இருந்திருக்கு. பின்னாலதான் இவங்களுக்கே புரிய வந்திருக்கு, இளையராஜா சொல்லி கொடுத்ததா நம்ம அப்படியே செஞ்சிருக்கோம், இந்த புகழ் எல்லாமே வந்து இளையராஜாவுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு பதிவுல வந்து சொல்லியிருக்காங்க.
மலரின் கதவொன்று திறக்கின்றதா,
இந்த பாடலை பொறுத்தவரையில manjula gururaj பாடுற இந்த ஒரு சரணம் மட்டும் இரண்டு பொருள் தரும்படி வைரமுத்து அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. விவரம் அறிந்தவர்கள் அந்த இரண்டு பொருள்கள் வந்து உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த சரணத்தை நீங்க வந்து முழுமையா கேட்டீங்கன்னா அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். மலரின் கதவொன்று திறக்கின்றதா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற இந்த சரணம் ரொம்ப இனிமையா இருக்கும். இந்த சரணத்தை முழுசா கேட்டுட்டு இந்த பாடலினுடைய பொருள் உங்களுக்கு என்னவா விளங்குச்சு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த பாடல் வந்து ரெண்டு பொருள் தரும். நேரடியாகவும் ஒரு பொருள் தரும், மறைமுகமாக ஒரு பொருள் தரும். இலக்கிய ரீதியா பார்த்தோம்னா அகப்பொருளும் இருக்கு, புறப்பொருளும் இருக்கு. அப்படி ஒரு அழகான வார்த்தை ஜாலங்களை வைரமுத்து அவர்கள் கையாண்டு இருப்பார்.
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா,
சரி நண்பர்களே, இவங்க வந்து 1984 இளையராஜாவின் அழைப்பு கிணங்க வந்து இவங்க நல்லவனுக்கு நல்லவன் அப்படிங்கிற ஒரு படத்துல பாடுறாங்க. அதுக்கப்புறமா கங்கை அமரன் இசையிலையும் இன்னும் பல பேர் இசையில வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள்லாம் வந்து பிரபலம் ஆகியிருந்தாலும் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அறியப்படலை அப்படிங்கிறத உண்மை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இவங்க தமிழ்ல பாடின இந்த முதல் பாடலே, இந்த ஒரு பாடலே போதும் இவங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா.
manjula gururaj அவர்கள் 1984 இருந்து 1986 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் வந்து தமிழ்நாட்டிலே தங்கி இருந்தாங்க. அப்படி தங்கி இருக்கும்போது தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் வந்து அதிகமான பாடல்கள் பாடியிருக்காங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மலையாள சினிமா ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இவங்க மலையாளத்தில் பாடின ஏதாவது பாட்டுகள் இருந்தால் அதை கண்டிப்பாக மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரி நண்பர்களே, manjula gururaj அவர்களை பற்றி சில தகவல் வந்து இந்த இடத்துல நான் வந்து முன் வச்சிருக்கேன். நான் சொல்லாத சில தகவல்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
கட்டி பிடித்தால் தொட்டு இழுத்தால்.
manjula gururaj அவர்கள் தமிழ்ல இதையும் தாண்டி பல பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரியான சினிமா சம்பந்தப்பட்ட பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச, நீங்கள் அறிந்து வைத்திருந்த, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற ஏதாவது ஒரு பாடகர், ஒரு சில பாடகர்கள் மட்டுமே பாடியிருப்பாங்க. அப்படிப்பட்ட பாடகர்களை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அவரை பத்தின வீடியோவை அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம வந்து பதிவேற்றலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்லது ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.